Hello friends, welcome to Ashukutty vlog. நான் இன்றைக்கி நம்ம எஃப்எம் அட் ஹண்ட்ரட் சூப்பர் மார்க்கெட்டோட கிராண்ட் ஓப்பனிங் பற்றி தாங்க பேச போகிறேன். இந்த ஷாப் பார்த்திங்கன்னா கம்மிங் ஜூன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு சண்டே மார்னிங் டென் ஏஎம்க்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிக்கரணை அம்பாள் நகர் குளத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் எல்லோரும் மிஸ் பண்ணாமல் சண்டே அங்கே வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா எசென்சியல்ஸும் நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்க போகுது. அதுவும் நம்ம பள்ளிக்கரணை அம்பாள் நகர் குளத்துக்கு பக்கத்தில் இருக்க எஃப்எம் அட் ஹண்ட்ரட் சூப்பர் மார்க்கெட்டில் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் எல்லாருக்கும் ஒரு சிறப்பு பம்பர் ப்ரைஸும் வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குகிற ஃபஸ்ட்டு பில் ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருந்துச்சிங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து ஜூலை ஃபஸ்ட் அன்னைக்கு குலுக்கல் முறையில் ஒரு நபருக்கு ஒரு கிராம் தங்க நாணயம் கொடுக்கலான்னு இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் சண்டே அங்கே வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்களையும் வாங்கிட்டு அடுத்த மாதம் ஜூலை ஒன்றாந்தேதி குலுக்கல்ல வந்து கலந்துக்கிட்டு ஒரு கிராம் தங்க நாணயத்தை பரிசு அள்ளிக்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாங்குற ஃபைவ் ஹண்ட்ரட் கூட அவங்க கிஃப்ட் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ நாட்டு சக்கரை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினீங்கன்னா அரை கிலோ நாட்டு சர்க்கரையும், அண்டு டூ தௌசண்ட்க்கு நீங்கள் வாங்குறப்போ உங்களுக்கு கால் கிலோ நாட்டு சக்கரை அண்டு கால் கிலோ கருப்பட்டி வெல்லமும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஸோ டூ த்ரீ தௌசண்ட்க்கு நீங்கள் வாங்குறப்ப அரை கிலோ நாட்டு சர்க்கரையும் அரை கிலோ கருப்பட்டி வெல்லமும் கொடுக்க போகிறாங்க. ஸோ இன்னும் எங்கே வெயிட் பண்ணுறீங்க? சண்டே கிளம்பி அங்கே வந்துருங்க. உங்களை நாங்கள் அங்கே மீட் பண்ணுறோம். எங்கள் அரிசிக்குட்டியும் கிளம்பிட்டாரு. ஸோ உங்களோட வருகைக்காக நாங்கள் எல்லாருமே அங்கே காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே அங்கே வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா எசென்சியலும் வாங்கிக்கோங்க.